Hi friends, welcome to Meena's Media. நாம் இன்னைக்கு வீடியோவில் Chicken kulambu ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு துளி எண்ணெய் கூட நம்ம சேர்க்காம ஒரு Chicken kulambu ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை நீங்கள் குயிக்காக டென் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். இது ஒரு சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெசிபி. இதோட டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம குயிக்காகவும் ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபியோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு பார்த்துடலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி அதையும் அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இது கூட முந்நூறு கிராம் சிக்கனை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூட ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூட ஆஃப் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், ஏன்னா நமக்கு சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி பிரிஞ்சு வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கர் லிட்டு போட்டு மூடி மூணு விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே நாம் ஒரு சின்ன துண்டு தேங்காய் பத்தையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஹாஃப் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஹாஃப் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ப்ரெஷர்லாம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் வாஷ் பண்ண தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொத்தமல்லி இலைங்களை தூவி இறக்குனீங்கன்னா ரொம்பவே டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும்.
இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நம்ம குக்கரில் ரெடி பண்ணதுனால டென் மினிட்ஸில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இதில் நம்ம ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்த்துக்கல. டயட்டில் இருக்கவங்க கூட டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த சிக்கன் கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோம்பேறி சிக்கன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.